அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 8வது பாடல், பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணந்தோன் கந்தரி கைத்தலந்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. பாடலின் பொருள்: என் அபிராமி அன்னையே பேரழகானவள். அவள் என் தந்தை சிவபெருமானின் துணைவி. என்னுடைய அகம் புறமாகிய அனைத்து பந்த பாசங்களையும் போக்கக்கூடியவள். செந்நிறத் திருமேனியாள். அன்றொரு நாள் மகிஷாசுரனை தலைமேல் நின்று அவனை வதம் செய்தவள். நீல நிறமுடைய நீலி என்னும் கன்னியானவள். தன்னுடைய கையில் பிரம்ம கபாலத்தை கொண்டிருப்பவள். அவளுடைய மலர்த்தாளையே என்றும் என் கருத்தில் கொண்டுள்ளேன். திருச்சிற்றம்பலம்.